Hello, வணக்கம் அனைவருக்கும். இது உங்கள் Saikumar, Aspirant Zone A to Z, where you can learn. ஒரு முக்கியமான விஷயம், ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான விஷயம், அதுவும் சந்தோஷமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏஎஃப்ஓக்கான நோட்டிஃபிகேஷன் 2024லேருந்து 2025க்கான afo நோட்டிஃபிகேஷன் விட்டுருக்காங்க. கிட்டத்தட்ட 346 ப்ளஸ் ஒரு 14 வேக்கன்சி. அந்த 14 வந்து பிடபிள்யூடி கேட்டகரிஸ்க்கு அண்டு 346 வந்து எஸ்சி, எஸ்டி, ஓபிசி, இடபிள்யூஎஸ், அன்ரிசர்வ்டு, இது எல்லாத்துக்கும் சேர்த்து ஒரு 346 வேக்கன்சி விட்டுருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நிறைய ஒரு 5-6 பேக்ஸ் வந்து இன்னும் ரிப்போர்ட் பண்ணாமல் இருக்காங்க. So we can expect they are reporting in the near future. So வருஷம் வருஷம் வந்து வேக்கன்சி குறைஞ்சிட்டு தான் போகுது, அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. அதனால still we are preparing. So we have to give our best to clear this examination. So இதனுடைய டீட்டெயில்ஸ் என்ன அப்படின்றத தான் இன்னைய வீடியோவில் பார்க்க போகிறோம். இது நம்மளுடைய டெலிகிராம் சேனலோடைய குரூப்பு, அதில் வந்து நோட்டிஃபிகேஷன் போட்டிருக்கோம். சரி, நோட்டிஃபிகேஷனில் என்னென்ன சொல்லியிருக்கிறான்றதை பொறுமையாக பாருங்கள். அப்ளை பண்ணுறது எப்படி அப்படின்றத நான் வந்து இன்றைக்கி நைட்டு வீடியோவில் உங்களுக்கு போட்டுறேன். ஸோ தயவு செஞ்சு வெயிட் பண்ணி எப்படி அப்ளை பண்ணுறோம் அப்படின்றத பாருங்கள், பார்த்துட்டு அப்ளை பண்ணுங்கள். ஏன் அப்படின்னா ஒரு முறை தவறாகிடுச்சு, ஏதாவது ஒரு ஆப்ஷன்ஸ் நம்ம தவறாக கிளிக் பண்ணுறோம் அப்படின்ற பட்சத்தில் ஒன்று நீங்கள் ரீஅப்ளை பண்ணலாம், அல்லது நீங்கள் வந்து எடிட் எல்லாம் பண்ண முடியாது. ஒரு முறை கம்ப்ளீட் ஆகிடுச்சுன்னா கம்ப்ளீட் ஆகிடுச்சு, மறுபடியும் புதுசாக அப்ளிகேஷன் தான் போட்டாகணும். அதனால் நீங்கள் என்ன பண்ணுங்கள், வெயிட் பண்ணி அப்ளை பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருக்கிற பட்சத்தில் நம்மளை வந்து டைரெக்டாக காண்டாக்ட் பண்ணுங்கள். எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை நான் உங்களுக்கு சொல்கிறேன், தெரியலனா நான் ஏற்கனவே கிளியரான பசங்கக்கிட்ட கேட்டு உங்களுக்கு சொல்லிவிடுவேன். ஸோ இதுதான். ஸோ வேக்கன்சி என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எது எதுக்கு எந்தெந்த போஸ்ட் விட்ருக்காங்கன்னா, ஐடி, agriculture, afo, ராஜபாஷா இதெல்லாம் ஓகே. ஸோ நம்மளுக்கு தேவையானது afo. டேட்ஸ் என்னென்னு பாருங்கள், எதுக்குள்ளே எது வரைக்கும் 1 ஆகஸ்ட்லேருந்து 21 ஆகஸ்ட்டுக்குள்ளே நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். அதே மாதிரி ஏதாவது சின்ன சின்ன மாடிஃபிகேஷன்னா அப்ளிகேஷன் பண்ணலாம். அதே மாதிரி பேமெண்ட்டும் 1 to 21க்குள்ளே நீங்கள் முடிச்சிருக்கணும். ப்ரிலிமினரி எக்ஸாம் எப்போ நடக்கும்னா அக்டோபரில். நான் they have not mentioned the date, exact date இல்லை. ஸோ பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி லாஸ்ட் இயர் விட்டுருக்காங்க இல்லையா, அதில் எடுத்து பார்த்தீங்கன்னா டேட்டு ப்ரிலிமினரி எக்ஸாம் இந்த டேட்டில் நடக்கும், மெயின்ஸ் எக்ஸாம் இந்த டேட்டில் நடக்கும்னு சொல்லிட்டாங்க. ஸோ இது டென்டேட்டிவாக விட்ருக்காங்க, அதில் வந்து டீட்டெயில்டாக விட்டுட்டாங்க. ஸோ வேணுன்றவங்க பாருங்கள், எக்ஸாக்டாக உங்களுக்கு டேட் கிடைக்கும். ஸோ ரிசல்ட்டு நவம்பர் டிசம்பரில் விட்டுருவாங்க. நவம்பரில் ப்ரிலிம்ஸு, அடுத்தது வந்து ரிசல்ட்டு வந்து நவம்பர் டிசம்பர், டிசம்பரில் மெயின்ஸ் எக்ஸாம் வந்துடும். அதற்கான ரிசல்ட் வந்து ஜனவரி பிப்ரவரியில் வந்துடும். ஓகேவா? இன்டர்வியூ ஆஸ் யூஷுவல் பிப்ரவரி மார்ச்சில் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறது. Provisional allotment will be every year வந்து ஏப்ரலில் தான் நடக்கும். ஸோ பார்த்துக்கோங்க, ஏப்ரலில் provisionally will be allotted. So என்னென்ன விஷயங்கள் அப்படின்றத பார்த்துருவோம். ஃபஸ்ட்டு என்னென்ன பேங்க் பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்கன்னா Bank of Baroda, Bank of India இதெல்லாம் கொடுத்துருக்காங்க. எலிஜிபிலிட்டி க்ரைட்டீரியா பார்த்துக்கோங்க. 21 to 30 தான் வந்து எலிஜிபிள். ஓகே, 20 to 30 years நீங்கள் ஆயிருக்கு, அதாவது 1994 பிறந்திருக்கணும். அதாவது 8 ஆஃப்டர் 2/8/1994க்கு பின்னால் பிறந்திருக்கணும். 1/8/2004 2004க்கு முன்னால் பிறந்திருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இவங்க மட்டும்தான் அப்ளை பண்ண முடியும். There will be some age relaxation for special categories like SC ST இருக்காங்கன்னா 5 வருஷம் ரிலாக்ஸேஷன், ஓபிசினா ஒரு 3 வருஷம் ரிலாக்ஸேஷன். யார் எந்த ஓபிசி எல்லாம் 3 இயர்ஸ் ரிலாக்ஸேஷன்னா நான் கிரீமி லேயரில் வரணும். அதே மாதிரி பிடபிள்யூடிக்கு 10 years relaxation, ex serviceman, emergency officers, இது மாதிரி ஷார்ட் சர்வீஸ் கமிஷன்டு ஆஃபீஸர்ஸ் இவங்களுக்கெல்லாம் வந்து 5 வருஷம் வந்து ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்காங்க. அடுத்தது இதெல்லாம் வந்து யாராவது பிடபிள்யூடி கேட்டகரி இருக்கீங்க, உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருக்குது அப்படின்னா பொறுமையாக இதை படித்து பாருங்கள். உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்கும் பட்சத்தில் நம்மகிட்ட கேளுங்க, நம்ம வந்து தெரிஞ்சதை வந்து கேட்டு சொல்லுவோம். சரியா? ரைட். Intellectual disability. அடுத்தது இம்பார்ட்டண்ட்டான விஷயம் வந்து இது வந்து பிடபிள்யூடி கேட்டகரிஸ்க்கான என்னென்ன விஷயங்கள் பாருங்கள். கைட்லைன்ஸ் ஃபார் டிசபிலிட்டி வந்து அட்லீஸ்ட் வந்து less than 40% disability having difficulty in writing, இவங்களுக்கெல்லாம் ஒரு கைட்லைன்ஸ் கொடுத்துருக்காங்க. எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷன் பார்த்துக்கோங்க, 5 ஏக்கர் லேண்ட் இருக்க மேலே இருக்கக்கூடாது. ரெசிடென்ஷியல் ஃப்ளாட் 1000 ஸ்கொயர் ஃபீட் கீழே இருக்கணும். ரெசிடென்ஷியல் ஃப்ளாட் வந்து 100 ஸ்கொயர் ஃபீட் முனிசிபாலிட்டிஸில், 200 square feet in notified municipalities, அதெல்லாம் பார்த்து அப்ளை பண்ணுங்கள். அப்ளை பண்ணும்போது பார்த்து அப்ளை பண்ணுங்கள். ஓகேவா? இந்த ஏதாவது வந்து நீங்கள் ஓபிசி சர்டிஃபிகேட் அப்ளை பண்ணலைன்னா பண்ணி வச்சுக்கோங்க. அதே மாதிரி எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷன் சர்டிஃபிகேட் இல்லைன்னா பண்ணி வைங்க. எல்லா இன்கம் சர்டிஃபிகேட்டு எல்லாமே வந்து ஃபஸ்ட்டே ரெடி பண்ணி வைங்க.
முக்கியமாக வந்து உங்களுடைய பர்சன்டேஜ் டு ஓபிசி அந்த சிஜிபிஏ இருக்கு இல்லையா, சிஜிபிஏ டு பர்சன்டேஜ் கன்வர்ஷனுக்கான சர்டிஃபிகேட் ரெடி பண்ணி வைங்க. ஆல்ரெடி டேட் மார்க் சர்டிஃபிகேட்டில் வந்து பர்சன்டேஜ் மென்ஷன் பண்ணியிருந்தாங்கன்னா நீங்கள் அந்த டிகிரி அந்த சர்டிஃபிகேட் வாங்க தேவையில்லை. ஓகேவா? ரைட். சேம் யார் யாரெல்லாம் afo எக்ஸாமுக்கு குவாலிஃபிகேஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா agriculture, horticulture, animal husbandry, veterinary science, dairy science, agri marketing, இவங்க எல்லாருமே வந்து எலிஜிபிள் கொடுத்துருக்காங்க. பார்த்தீங்களா? அதுதான் எழுதலை. ரைட், இங்கே கொடுத்துருக்காங்க horticulture, agriculture, cooperative and banking, agro forestry, forestry, agricultural biotechnology, food science, இவங்க எல்லாருமே எலிஜிபிள் தான். Agriculture engineering, sericulture, fishery engineering, இவங்க இந்த கேட்டகரியில் இருக்கிற எல்லாருமே வந்து எலிஜிபிள் அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க. மார்க்கெட்டிங்கெல்லாம் பார்க்குறவங்க பாருங்கள், மார்க்கெட்டிங்கும் அதே தான். யாராவது எம்பிஏ பண்ணியிருக்கீங்க அப்படின்னா அவங்க எலிஜிபிள். மார்க்கெட்டிங் எப்படி full time graduated and 2 years full time marketing படிச்சிருக்கணும். மார்க்கெட்டிங் எம்பிஏ மார்க்கெட்டிங் படிச்சிருந்தீங்க அப்படின்னா you will be eligible for marketing officer as well. அடுத்தது பாருங்க, கால்குலேஷன் பர்சன்டேஜ். நீங்கள் வந்து உள்ள நீங்கள் போடும் பொழுது இந்த விஷயங்கள் நீங்கள் அப்ளிகேஷன் பண்ணும் பொழுது இந்த விஷயங்கள்லாம் பார்த்து பண்ணணும். ஃப்ராக்ஷன் வந்து ஸோ will be ignored. 59.99% இருக்குது. நீங்கள் 60ஆக கன்வெர்ட் பண்ணலாமான்னு கேட்டால் அப்படிலாம் பண்ணக்கூடாது. ஓகேவா? ரைட். அதில் எப்படி போடுறது அப்படின்றத இன்றைக்கி நைட்டு வீடியோவில் போடுறேன். நீங்கள் உங்களுடைய சிபில் ஸ்கோர் வந்து நல்லா இருக்கணும்னு சொல்லி ஒரு இது இருக்குது, ஒரு க்ரைட்டீரியா இருக்குது. யாரும் வந்து லோன் வாங்கலை அப்படின்ற பட்சத்தில் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. எல்லா பேங்க் அக்கௌண்ட்லேயும் வந்து சிபில் ஸ்கோர் நல்லா இருக்கணும் அப்படின்ற ஒரு ப்ரீ கண்டிஷன் ஒன்று வைக்கிறாங்க. And you have to pay 850 rupees. ஜென்ரலாக இருந்தால் 850 rupees we have to pay. ஒருவேளை வந்து எஸ்சி எஸ்டி பிடபிள்யூடி அப்படின்னா 175 we have to pay. Between 1 to 21 நீங்கள் வந்து பே பண்ணணும். Scheme of examination as usual prelims எக்ஸாமுக்கு என்னென்ன 3 சப்ஜெக்ட் இருக்குது? English, reasoning, general awareness, sorry இது வந்து ராஜபாஷா அதிகாரி. நம்மளுக்கு தேவை வந்து AFO. இங்கே இருக்கு பாருங்கள், இங்கிலீஷு, ரீசனிங்கு, குவான்ஸு. இங்கிலீஷை பொறுத்தவரை 50 கொஷின் இருக்கும், ஆனால் 25 மார்க் தான். ஒவ்வொரு கொஷினுக்கும் half half mark. Reasoning 50, quantitative 50. ஒவ்வொரு கொஷினுக்கும் ஒவ்வொரு மார்க் ரீசனிங்லும் குவான்ஸ்லேயும். கிட்டத்தட்ட லாஸ்ட் இயர் 36 பக்கம் வந்து என்ன கொடுத்துருந்தாங்க, கட் ஆஃப் கொடுத்துருந்தாங்க. அட்லீஸ்ட் இந்த வருஷம் வந்து நீங்கள் என்ன பண்ணணும்னா ஒரு 40லேருந்து 50க்குள்ளே மார்க் எடுக்கிறது பாருங்கள். 40 to 50 வந்து பாருங்கள். எப்பயுமே வந்து ஒரே மாதிரி இருக்கிறதுல ரொம்ப ஃப்ளக்சுவேட்டாக இருக்குது. ஒரு சமயம் பார்த்தீங்கன்னா ஒரு 18, 20, 25, 26க்கெல்லாம் பாஸ் மார்க் வந்துடுது. ஒரு சில டைமு 36 பக்கத்தில் வருது. நம்ம ஃப்ரெண்ட்ஸில் சில பேரெல்லாம் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு எல்லாமே இந்த ரீசனிங் குவான்ஸ் எல்லாமே கிளியர் பண்ணியிருப்பாங்க. ஆனால் இங்கிலீஷில் வந்து செக்ஷனல் கட் ஆஃப் கிளியராக இருக்காது. ஸோ செக்ஷனல் கட் ஆஃப் ரொம்ப ரொம்ப முக்கியம். There will be separate time. Each செக்ஷனுக்கு செப்பரேட் டைம் இருக்கும். இங்கிலீஷ்க்கு 40 நிமிஷம் தான் கொடுப்பாங்க, ரீசனிங் 40 நிமிஷம் கொடுப்பாங்க, குவான்ஸுக்கு 40 நிமிஷம் கொடுப்பாங்க. சார் இந்த 40 நிமிஷம் இங்கிலீஷில் முடிஞ்ச உடனே அது வந்து இதுக்கு ஆட்டோமேட்டிக்காக ட்ரான்ஸ்ஃபர் ஆகுமா அப்படின்னு கேட்டால் முடியாது. இங்கிலீஷ் முடிச்சிட்டிங்க, ஒரு 20 நிமிஷத்தில் முடிச்சிட்டிங்க அப்படின்னா அடுத்த 20 நிமிஷம் நீங்கள் என்ன பண்ணணும், சும்மா உட்காந்துட்டு இருக்கணும். அதுக்கப்புறம் தான் அடுத்த செக்ஷனுக்கே போகும். ஓகேவா? இந்த விஷயங்கள்லாம் ஞாபகத்தை வச்சுக்கோங்க. ஏன்னா இது வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நீங்கள் போகிறீங்க அப்படின்னா இது வரைக்கும் இன்டர்ஃபேஸே பார்க்கல அப்படின்னா உங்களுக்கு வந்து ரொம்ப டிஃப்ரென்ஸாக இருக்கும். ஸோ ஏதாவது bankingexam வந்து அப்ளை பண்ணுங்கள். அப்ளை பண்ணிட்டு அதனுடைய இன்டர்ஃபேஸை ஃபஸ்ட்டு போய் பாருங்கள் அப்படின்றது தான் என்னுடைய பெஸ்ட் அட்வைஸு. நீங்கள் ஆல்ரெடி வந்து நீங்கள் தான் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் அப்படின்னா ஏதாவது ஒரு பேங்கிங் எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணுங்கள். அப்ளை பண்ணிட்டு போய் எழுதி பாருங்கள். அப்போது எப்படி கம்ப்யூட்டரில் ஆப்ரேட் பண்ணுறது அப்படின்னு தெரியும். நம்ம நார்மலாக கம்ப்யூட்டரில் யூஸ் பண்ணுற மாதிரி மவுஸ் அதில் யூஸ் பண்ண முடியாது. பஸ் நீங்கள் என்ன பண்ணணும்னா எல்லாத்துக்குமே ட்ராக் தான் பண்ணணுமே தவிர உங்களால் ஸ்க்ரோல் பட்டனை யூஸ் பண்ண முடியாது. ஸோ இந்த இன்டர்ஃபேஸ் எல்லாம் எப்படி யூஸ் பண்ணுறது, எப்படி வந்து பாஸ்வேர்ட் போடுறது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து நேராக அங்கே போய் ப்ராக்டிக்கலாக நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டால் தான் ரொம்ப ஈஸியாக இருக்கும் at the time of examination. ஓகேவா? ரைட். இது வந்து ப்ரிலிம்ஸ்க்கான விஷயம். அதுவே மெயின்ஸில் பார்த்தீங்கன்னா ப்ரொஃபஷ்னல் நாலேஜ், அதாவது அக்ரிகல்ச்சர்லேருந்து ஒரு 60 சப்ஜெக்ட் 60 கொஸ்டின் 60 மார்க்ஸ் கேட்பாங்க. கிட்டத்தட்ட எது வந்து நல்ல மார்க்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 40 வந்து இது வரைக்குமே பார்த்தீங்கன்னா நல்ல மார்க்ஸாக இருந்திருக்கு. 40 கொஷினை வந்து கரெக்டாக போடணும் மெயின்ஸ் எக்ஸாமில் வித்தவுட் எனி நெகட்டிவ் மார்க்ஸ். நீங்கள் ஒவ்வொரு தவறு செய்யும் பொழுதும் நீங்கள் வந்து 0.25 மார்க்ஸை வந்து இழக்கிறீர்கள் என்பதையும் நீங்கள் ஞாபகத்தை வச்சுக்கணும். ஏனால் இதில் நெகட்டிவ் மார்க்ஸ் ரெண்டுத்துலேயுமே ப்ரிலிம்ஸ் ஆகட்டும் மெயின்ஸ் ஆகட்டும் நெகட்டிவ் மார்க்ஸ் இருக்கிறது. ஓகேவா? ரைட். இதுதான் இந்த மெயின்ஸ் எக்ஸாமினேஷனுக்கான க்ரைட்டீரியா. ஓகேவா? எப்படியெல்லாம் அப்ளை பண்ணணும் அப்படின்றத வந்து நாம் இன்றைக்கி நைட்டு வீடியோவில் போட்டுருவோம். Wait for that, don't rush yourself. We have time up to 21 August. So wrong மார்க்குக்கான இது ஃபஸ்ட்டு ப்ரிலிம்ஸ் கிளியர் பண்ணியிருக்கணும். ப்ரிலிம்ஸ் கிளியர் பண்ண பின்னால் மெயின்ஸு, ப்ரிலிம்ஸில் வந்து இங்கிலீஷு, ரீசனிங் 3 சப்ஜெக்ட்டையும் எடுத்து வச்சு அதுக்கான கட் ஆஃப் கொடுப்பாங்க. ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுக்கும் செக்ஷனல் கட் ஆஃப்னு இருக்குது. இங்கிலீஷ்லேயும் இவ்வளோ மார்க் எடுத்தால் தான் பாஸ், அதெல்லாமே சொல்லியிருப்பாங்க. ஓகேவா? ரைட்டு. எக்ஸாமினேஷன் சென்டர்ஸு தமிழ்நாட்டை பொறுத்தவரை எங்கெங்கே இருக்குன்றதை பின்னால் லிஸ்ட்டில் கொடுத்துருக்குறோம். ஸோ இதெல்லாம் தேவையில்லை, சின்ன விஷயங்கள் தான். படிக்கிறவங்க படித்து பாருங்க வேணும்னா. முக்கியமான பாயிண்ட்ஸை மட்டும் நம்ம சொல்லுவோம்.
ஓகே, ப்ரொவிஷ்னல் அலாட்மெண்ட் இதெல்லாம் ஓகே. டாக்குமெண்ட்ஸ் என்னென்ன தேவை பாருங்க. நீங்கள் எல்லாமே வந்து அப்ளை பண்ணிட்ட பிறகு என்னென்ன எடுத்து வைக்கணும்னு சொல்கிறேன், அதெல்லாம் வந்து நைட் சொல்கிறேன். நீங்கள் அப்ளிகேஷன் போடுற ஃபார்மு கண்டிப்பாக நீங்கள் வந்து ஜெராக்ஸ் எடுத்து வச்சுருக்கணும். ஓகேவா? நிறைய பேர் என்ன பண்ணிடுவாங்கன்னா மிஸ் பண்ணிடுவாங்க. லாஸ்ட்டாக ஒரு விண்டோ ஓப்பன் ஆகும் இருந்தாலும் வந்து அதையே நம்பி இருக்க வேண்டாம், மறந்துட்டோம்னா பிரச்சனையாயிடும். ரைட்டா? இது எல்லாமே பாருங்கள், பொறுமையாக வேணுன்றவங்க படித்து பாருங்கள், பெருசாக ஒன்றும் இருக்காது. அடுத்தது நேராக வேக்கன்சிக்கு போயிடுவோம். Items not included, action against misconduct இதெல்லாம் தேவையில்லாது. பப்ளிக் எக்ஸாமினேஷன், அன்ஃபேர் மீன்ஸ்னால் என்ன, என்னென்னலாம் நீங்கள் பண்ணக்கூடாது அப்படின்றத வந்து தெள்ள தெளிவாக சொல்லியிருக்கிறாங்க. கால் லெட்டர்ஸ் விடுவாங்க, எல்லா கால் லெட்டர்ஸையும் டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க. அனௌன்ஸ்மெண்ட்டு எல்லா கால் லெட்டர்ஸ் ஒரு இன்டர்வியூ கொடுக்குறாங்க, எல்லாம் டவுன்லோட் பண்ணி ஜெராக்ஸ் போட்டு வச்சுருக்கணும். இங்கே இருக்குது பாருங்கள் வேக்கன்சி, agriculture ஃபீல்டு ஆஃபீஸர். இந்த என்ஆர்னு இருக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா not reported bus, they may report in the near future. There is no கன்ஃபார்மாக நம்மளுக்கு தெரியாது இது பண்ணுவாங்களா பண்ண மாட்டாங்களா அப்படின்றதெல்லாம். Bank of India வந்து 0, Bank of Maharashtra not reported, Canara Bank not reported, Central Bank of India, Indian Bank, Overseas Bank, Punjab Sind Bank, Punjab National Bank, UCO Bank, Union Bank of India. எது வந்து ப்ரிஃபரன்ஸ் கொடுக்குறது அப்படின்னு கேட்பாங்க நிறைய பேர். It's based on vacancy, based on preference நாம் கொடுக்கலாம். இப்போ வந்து ப்ரிஃபரன்ஸ் கேட்பாங்க கரெக்டாக. நாட் ரிப்போர்ட்டட்னு இருக்குது. இந்தியன் பேங்க்குன்னா பார்த்தீங்கன்னா ஹெட் குவார்ட்டர்ஸ் சென்னை, மோஸ்ட்லி வந்து ஓவரால் இந்தியா இருக்கலாம். நீங்கள் வந்து உங்களுக்கு நியரஸ்ட் லொக்கேஷன் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பஞ்சாப் சிந்து பேங்க்கு, பஞ்சாப் நேஷ்னல் பேங்க்கு இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நார்த் இந்தியாவில் அதிகமாக போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்கிறாங்க. மோஸ்ட்லி வந்து உங்களுக்கு எது நியராக இருக்கோ அதை போகிறதுக்கு பாசிபிலிட்டி பார்ப்பாங்க. அப்படி வெக்கேஷன் அந்த இது வேக்கன்சி இல்லை அப்படின்ற பட்சத்தில் தொலைவாக தான் போட்டாகணும். ஸோ நீங்கள் ப்ரிஃபரன்ஸ் கொடுக்குறதெல்லாம் பார்த்து கொடுங்க. So Indian Bank not reported, they are not வேணும்னா நீங்கள் இந்தியன் பேங்க் ஃபஸ்ட் கொடுக்குறது, சிபிஐ பேங்க் செகண்ட் கொடுக்குறது, எல்லாத்தையும் கொடுத்துட்டு பஞ்சாப் நேஷ்னல் பேங்க்கு, சிந்து பேங்க் இதெல்லாம் லாஸ்ட்டாக கூட கொடுக்கலாம். பட் வேக்கன்சியை பொறுத்து நீங்கள் வந்து இதுவும் கொடுக்கலாம், ப்ரிஃபரன்ஸு கொடுக்குறதும் பெட்டரு. ஸோ பார்த்துக்கோங்க, டோட்டல் 346 இருக்குது. ST category 52, SC category 26, அதே மாதிரி 92 for OBC economically weaker section 34 and 142 for unreserved category. பார்த்துக்கோங்க, பார்த்துக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி அப்ளை பண்ணுங்கள். மற்றவங்க வந்து ரிப்போர்ட் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்கிறது, அவ்வளோதான். சரியா?
அடுத்தது எங்கெங்கெல்லாம் வந்து சென்டர் இருக்குது தமிழ்நாட்டை பொறுத்தவரை அப்படின்னு பார்த்தோம்னா, கேரளாவில் கர்நாடகா பொறுத்தவரை பெங்களூர் இருக்குது தமிழ்நாட்டுக்கு பக்கம். கேரளாவை பொறுத்தவரை ட்ரிவாண்ட்ரம், கீழே யாராவது கன்னியாகுமரியில் இருக்குன்னா ட்ரிவாண்ட்ரம், கோயம்புத்தூர் சைடுனா பாலக்காடு, திருச்சூர், மலப்புரம், இவங்கெல்லாம் கொஞ்சம் பக்கம். ஸோ மெயின்ஸு பெங்களூர்லேயே இருக்கும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா எர்ணாகுளம், கோழிக்கோடு, ட்ரிவாண்ட்ரம் இதெல்லாம் வந்து பக்கம் கேரளாவை பொறுத்தவரை. அதுவே தமிழ்நாட்டுக்கு வரோம் அப்படின்னா கோயம்புத்தூர், சென்னை, கடலூர், மதுரை, நாகர்கோவில், கன்னியாகுமரி, ராமநாதபுரம், சேலம், தஞ்சாவூர், திருச்சிராப்பள்ளி, திருநெல்வேலி அண்ட் வெள்ளூர், விருதுநகர் இங்கே நடக்கும். அதே மாதிரி மெயின்ஸ் வந்து சென்னை, மதுரை, திருநெல்வேலி நடக்கும். And interview will be in Chennai. Interview will be in Chennai. அவ்வளோதான். சரி, இதெல்லாம் எப்படி அப்ளை பண்ணுறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இவ்வளோ தான் இதில் இருக்கக்கூடிய விஷயங்கள், முக்கியமான விஷயங்கள் இவ்வளோ தான். மீதி என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முக்கியமானது அந்த ஓபிசி சர்டிஃபிகேட்டுடைய ஃபார்மேட் எப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை பாருங்கள், இந்த இதெல்லாம் பாருங்கள், இதில் என்னென்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, இந்த ஃபார்மேட் எப்படி இருக்கணும், எஸ்சி எஸ்டி கேட்டகரியாக நீங்கள் உங்களுடைய சர்டிஃபிகேட்டில் இந்த மாதிரி ஒரு ஃபார்மேட்டில் கொடுத்துருக்கணும் உங்களுடைய சர்டிஃபிகேட்டு அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஓபிசி சர்டிஃபிகேட்டோடைய ஃபார்மேட்டு பாருங்கள், இதில் ஏதாவது ஒரு ரிசொல்யூஷன் உங்களோடதாக இருக்கணும். நீங்கள் வந்து ஓபிசி சர்டிஃபிகேட் அப்ளை பண்ணியிருக்கீங்க, அதில் இந்த ரிசொல்யூஷன் நம்பர் வந்து மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்களான்னு பார்க்கணும். நீங்கள் இந்த ரெசல்யூஷன் நம்பர் மென்ஷன் பண்ணியிருந்தாங்கன்னா உங்களுடைய இது வந்து எலிஜிபிள். இல்லை அப்படின்னா நீங்கள் ஓபிசி கேட்டகரிக்கு வர மாட்டீர்கள். ஓகேவா? ஓபிசி சர்டிஃபிகேட் அவங்களும் கொடுக்க மாட்டாங்க, இருந்தாலும் சொல்கிறேன் நான். இந்த மாதிரி இருக்கணும், ஃபார்மில் இந்த மாதிரியான வேர்ட்ஸை யூஸ் பண்ணியிருக்கணும். தமிழ்நாட்டில் மோஸ்ட்லி யூஸ் பண்ணுறாங்க. ஆனால் sometimes they are asking for central posting, அப்படி central government posting like that we have to அப்ளைன்னு சொல்கிறாங்க. பாருங்கள், appointment to the post under the government of India இந்த மாதிரி டைட்டில் கொடுக்கணும் அப்படின்னு சில சமயம் சொல்கிறாங்க. ஆனால் நம்ம ஆன்லைனில் அப்ளை பண்ணும் பொழுது அந்த மாதிரி வராது இல்லையா? சில சமயம் கேட்குறாங்க, முடிஞ்சால் இது மாதிரி வாங்கி வைங்க, ஒன்றும் தப்பு கிடையாது. ஸோ கிடைச்சா அவ்வளோதான் இதில் இருக்கக்கூடிய முக்கியமான விஷயங்கள். ஸோ வேறு ஏதாவது டவுட் இருக்கிற பட்சத்தில் நம்மளோட டெலிகிராம் சேனலுக்கான லிங்க்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது, ஜாயின் பண்ணிக்க. இதுவரையும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு அருமையான செஷனில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சாய்குமார். டாடா, பாய்.